நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் ஆகி அழைப்பு பணி ஆற்றிய காலத்தை பற்றிய விவரங்களை இனி வரும் பகுதிகளில் பார்க்க இருக்கிறோம். அவற்றுள் முதலாவதாக மக்கா வாழ்க்கையை பற்றிய காலத்தை இந்த பகுதியில் நாம் அறிய இருக்கிறோம். இறைத்தூதர் ஆகுதல் மற்றும் அழைப்பு பணி. மக்கா வாழ்க்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைத்தூதர் எனும் கௌரவம் அருளப்பட்டதற்கு பிறகுள்ள வாழ்க்கையை ரெண்டு வகைப்படுத்தலாம். அவை ஒன்றுக்கொன்று தன்மையால் மாறுபடுகிறது. ஒன்று, மக்காவில் வாழ்ந்த காலம். இது ஏறத்தாழ பதிமூன்று ஆண்டுகள். ரெண்டு, மதினாவில் வாழ்ந்த காலம். இது முழுமையாக பத்து ஆண்டுகள். இந்த இரு வாழ்க்கையும் மாறுபட்ட பல நிலைகளை கொண்டிருக்கிறது. அவை ஒவ்வொன்றுக்கும் பல தனித்தன்மைகள் உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு பணியில் கடந்து வந்த பாதைகளை ஆழ்ந்து கவனிக்கும் போது இதனை நாம் அறிகிறோம். மக்கா வாழ்க்கையை மூன்று காலகட்டங்களாக பிரிக்கலாம். ஒன்று, மறைமுக அழைப்பு. இது மூன்று ஆண்டுகள் வரை நீடித்தது. ரெண்டு, மக்கா வாசிகளுக்கு பகிரங்க அழைப்பு. இது நான்காம் ஆண்டிலிருந்து ஹிஜ்ரத் வரை தொடர்ந்தது. இறைவனின் மார்க்கத்தை பூரணமாக பின்பற்ற நெருக்கடி தரும் ஒரு இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு செல்வதற்கு ஹிஜ்ரத் அல்லது ஹிஜ்ரா என்று அழைக்கப்படும். மூன்று, மக்காவுக்கு வெளியே அழைப்பு பணி. இது பத்தாம் ஆண்டின் இறுதியிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதிக்காலம் வரை தொடர்ந்தது. இவற்றை சுருக்கமாக பார்த்துவிட்டு மதினா வாழ்க்கை நிலைகளை பின்னர் காண்போம். நபித்துவ நிழலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது வயது நெருங்கியது. அவர்களது ஆழிய சிந்தனை தனிமையை விரும்பியது. சத்து மாவையும் தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு மக்காவிலிருந்து ரெண்டு மைல் தொலைவிலுள்ள நூர் மலையின் ஹிரா குகைக்குச் செல்வார்கள். அக்குகை நான்கு முழ நீளமும் ஒன்றே முக்கால் முழ அகலமும் கொண்டது. ரமலான் மாதத்தில் அங்கு தங்கி வணக்க வழிபாடுகளிலும் இந்த புவியையும் அதை தாண்டி பிரபஞ்சத்தையும் இயக்கும் அபார சக்தியை பற்றி சிந்திப்பதிலும் ஈடுபடுவார்கள். சமுதாயம் கொண்டிருந்த இணை வைக்கும் இழிவான கொள்கையையும் பலவீனமான அதன் கற்பனைகளையும் அவர்கள் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே நேரத்தில் மன திருப்தியுடன் வாழ்க்கையை தொடர தெளிவான நடுநிலையான வாழ்க்கை பாதையும் அவர்களுக்கு முன் இருக்கவில்லை.
தனிமையின் மீதான அவர்களது விருப்பம் அல்லாஹ்வின் ஏற்பாடு என்று சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு முன் உலக அலுவல்களில் ஈடுபட்டு வந்தார்கள், வியாபாரம் செய்து வந்தார்கள். இப்போது அவை அனைத்தையும் விட்டு தனிமையை நாடுகிறார்கள். ஏனென்றால் மாபெரும் பொறுப்பை சுமக்க அவர்கள் தயாராக வேண்டும். உலக வரலாற்றை மாற்றி மக்களுக்கு நேரிய பாதையை காட்ட ஆயத்தமாக வேண்டும். இவ்வாறு நபித்துவம் வழங்குவதற்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தனிமையின் மீதான விருப்பத்தை அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்தினான். ஆக மாதத்தின் பெரும் பகுதியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையில் கழித்து வந்தார்கள். தனிமை விசாலமான மன அமைதியுடன் கழித்தது மட்டுமல்லாமல் இந்த பிரபஞ்சத்தை இயக்கி வரும் மறைபொருள் பற்றி ஆழமாகச் சிந்தித்தார்கள். ஆம், அல்லாஹ்வின் நாட்டப்படி அந்த மறை பொருளுடன் தொடர்பு கொள்ள இதோ நேரம் நெருங்கிவிட்டது. இது குறித்து மேல் விவரங்களை சஹீஹுல் புகாரி, தாரிக் இப்னு ஹிஷாம் மற்றும் வரலாற்று நூல்களில் காணலாம். முதன் முதலாக அப்துல் முத்தலிப் இரா குகையில் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு வந்தார். ரமணாலி அங்கு சென்று தங்குவார். ஏழை எளியோருக்கு உணவளிப்பார். ஆதாரம் இப்னு கசீர். ஜிப்ரீல் வருகை. பரிபூரணத்தின் தொடக்கமாகிய நாற்பது வயது நிறைவான போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவ அடையாளங்கள் தெரிய ஆரம்பித்தன. அவற்றில் சில: மக்காவிலிருந்த கல் ஒன்று அவர்களுக்கு சலாம் கூறி வந்தது. உண்மையான கனவுகளைக் கண்டார்கள். அவை அதிகாலையின் விடியலைப் போன்று நிதர்சனமாக நடந்துவிடும். இந்த நிலையில் ஆறு மாதங்கள் கழிந்தன. நபித்துவ பணியாற்றியதோ இருபத்தி மூன்று ஆண்டுகள். உண்மை கனவுகள் நபித்துவத்தின் நாற்பத்தி ஆறு பங்குகளில் ஒரு பங்காகும். அது ஹிரா குகையில் அவர்கள் தனித்திருந்த மூன்றாம் ஆண்டு ரமலான் மாதம். அல்லாஹ் அகிலத்தாருக்கு தனது கருணையை பொழிய நாடினான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவத்தை வழங்கி சிறப்பிப்பதற்காக மேன்மை மிகு குர்ஆனின் சில வசனங்களுடன் வானவர் ஜிப்ரீலை அவர்களிடம் அனுப்பி வைக்கிறான். தெளிவான சான்றுகளை ஆராயும் போது அது ரமலான் இருபத்தி ஒன்றாவது பிறை திங்கட்கிழமை என்ற முடிவுக்கு வரலாம். கிபி அறுநூற்றி பத்து ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி. அந்த நாளில் அவர்களது வயது பிறை கணக்குப்படி மிகச் சரியாக நாற்பது ஆண்டுகள் ஆறு மாதங்கள் பனிரெண்டு நாட்களாகும். சூரிய கணக்குப்படி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் மூன்று மாதங்கள் இருபது நாட்களாகும். இறை நிராகரிப்பு, வழிகேடு போன்ற அனைத்து இருள்களையும் அழித்து வாழ்க்கைக்கு ஒளிமிக்க பாதையை அமைத்துத் தந்த நபித்துவத்தின் இந்த முக்கிய நிகழ்ச்சியை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூற கேட்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்த வஹி, இறை செய்தி தூக்கத்தில் தோன்றும் நல்ல கனவுகளாகவே ஆரம்பத்தில் இருந்தன.
அவர்கள் எந்த கனவு கண்டாலும் அதிகாலையின் விடியலைப் போன்று அவை தெளிவாக அப்படியே நடக்கும். பின்னர் தனிமையை விரும்பினார்கள். ஹிரா குகையில் தனித்திருந்து பல இரவுகள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள். பிறகு தனது குடும்பத்தாரிடம் திரும்பி வருவார்கள். இதற்காக உணவையும் தம்மோடு எடுத்துச் செல்வார்கள். உணவு தீர்ந்தவுடன் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து மீண்டும் உணவை எடுத்துச் செல்வார்கள். இந்த நிலையில்தான் ஹிரா குகையில் அவர்களுக்கு வஹி வந்தது. வானவர் நபி அவர்களிடம் வந்து ஓதுவீராக என்றார். அதற்கு அவர்கள், நான் ஓதத் தெரிந்தவன் இல்லையே என்றார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிலையை பற்றி பின்வருமாறு விவரித்தார்கள். பிறகு அவர் என்னை பிடித்து நான் சிரமப்படும் அளவுக்கு இறுக கட்டி அணைத்தார். பிறகு என்னை விட்டுவிட்டு ஓதுவீராக என்றார். அப்போதும் நான் ஓதத் தெரிந்தவன் இல்லையே என்றேன். மீண்டும் என்னை இறுக கட்டி அணைத்து விட்டு ஓதுவீராக என்றார். அப்போதும் நான் ஓதத் தெரிந்தவன் இல்லையே என்றேன். அவர் என்னை பிடித்து மூன்றாவது முறையும் கட்டி அணைத்து விட்டு, நபியே, அனைத்தையும் படைத்த உங்களது இறைவனின் பெயரால் எனது கட்டளைகள் அடங்கிய குர்ஆனை நீங்கள் ஓதுவீராக. அவனே மனிதனை கருவிலிருந்து படைக்கின்றான். நபியே, மேலும் நீங்கள் ஓதுங்கள், உங்களது இறைவன்தான் மாபெரும் கொடையாளி. அல் குர்ஆன் அத்தியாயம் தொன்னூற்றி ஆறு வசனங்கள் ஒன்றிலிருந்து ஐந்து வரை என்ற வசனங்களை ஓதிக் காட்டினார். பிறகு அந்த வசனங்களுடன் இதயம் நடுங்க தமது துணைவியார் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து, என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள் என்றார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போர்த்தினார்கள். நடுக்கம் தீர்ந்ததும் ஹதீஜாவிடம் நடந்த செய்தியை தெரிவித்துவிட்டு தமக்கு ஏதும் நேர்ந்து விடுமோ என தாம் அஞ்சுவதாக கூறினார்கள். அதற்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, அவ்வாறு சொல்லாதீர்கள், அல்லாஹ் மீது சத்தியமாக அல்லாஹ் உங்களை ஒருபோதும் இழிவுபடுத்த மாட்டான். ஏனென்றால் தாங்கள் உறவினருடன் இணங்கி வாழ்கிறீர்கள், சிரமப்படுவோரின் சுமைகளை சுமந்து கொள்கிறீர்கள், வறியவர்களுக்காக உழைக்கிறீர்கள், விருந்தினர்களை உபசரிக்கிறீர்கள், உண்மையான சோதனைகளில் சிக்குண்டோருக்கு உதவி புரிகின்றீர்கள் என்றார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தமது தந்தையின் உடன் பிறந்தவரான நௌஃபல் என்போரின் மகன் வராக்காவிடம் அழைத்துச் சென்றார்கள். வராக்கா கிறிஸ்தவராக இருந்தார். அவர் ஹீப்ரு மொழியை அறிந்தவர், இஞ்சில் இறை நூலை கற்றவர், வயது முதிர்ந்தவர், கண் பார்வையற்றவர். அவரிடம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, என் சகோதரரே, உம் சகோதரன் மகன் கூறுவதை கேளுங்கள் என்றார். என் சகோதரர் மகனே, நீர் எதை கண்டீர் என வராக்கா கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் பார்த்த செய்திகளை அவரிடம் சொன்னார்கள். அதற்கு வராக்கா, இவர்தாம் மூசாவிடம் இறைவன் அனுப்பிய நாமூஸ் ஜிப்ரில் ஆவார் என்று கூறிவிட்டு உங்களது சமூகத்தார் உங்களை உங்கள் ஊரிலிருந்து வெளியேற்றும் சமயத்தில் நான் உயிருடன் திடகாத்திரமான இளைஞனாக இருக்க வேண்டுமே என்று அங்கலாய்த்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்கள் என்னையா வெளியேற்றுவார்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், ஆம், நீங்கள் கொண்டு வந்திருப்பது போன்ற சத்தியத்தை கொண்டு வந்த எந்த மனிதரும் மக்களால் பகைத்துக் கொள்ளப்படாமல் இருந்ததில்லை. நீங்கள் வெளியேற்றப்படும் அந்த நாளில் நான் உயிருடன் இருந்தால் உங்களுக்கு பலமான உதவி செய்வேன் என்று கூறினார். இந்த நிகழ்ச்சிக்கு பின் வராக்கா குறுகிய காலத்தில் இறந்துவிட்டார். இத்துடன் வஹி சிறிது காலம் நின்றுவிட்டது. ஆதாரம் சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம். அடுத்து இறை செய்தி தாமதம் ஆனது பற்றிய விவரங்கள். இது குறித்த பல கருத்துகள் நிலவினாலும் அந்த இடைவெளிக்காலம் சில நாட்கள் என்பதே உறுதியான கருத்தாகும். இதையே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாயிலாக இப்னு சஅத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அறிவிக்கிறார்கள். வஹியின் இடைவெளி காலம் மூன்று அல்லது இரண்டரை ஆண்டு என்று கூறுவது சரியானதல்ல. அறிஞர்களின் பல்வேறு கருத்துக்களை ஆய்வு செய்ததில் எனக்கு ஒன்று புலப்பட்டது. அதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ரமலான் மாதத்தில் மட்டுமே ஹிராவில் தனித்திருந்து விட்டு ஷவ்வால் முதல் பிறையின் காலையில் வெளியேறி வீட்டுக்கு வருவார்கள். இவ்வாறு நபித்துவத்துக்கு முன் மூன்று ஆண்டுகள் தங்கியிருந்தார்கள். அந்த மூன்றாவது ஆண்டின் ரமலானில் நபித்துவம் அருளப்பட்டது. புகாரி முஸ்லிமுடைய ஹதீஸின்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிராவில் தங்கி ரமலானை நிறைவு செய்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருக்கும் போது இரண்டாவது வகை அருளப்பட்டிருக்கிறது என்பது தெரிகிறது. இதில் என் கருத்து என்னவென்றால், நபித்துவம் கிடைக்கப்பட்ட ரமலான் முடிந்த பிறகு ஷவ்வால் மாதத்தின் முதல் பிறையில்தான் இரண்டாவது வகி இறங்கியது. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிராவுக்கு செல்லவே இல்லை. உறுதியான சான்றுகளின்படி ரமலான் பிறை இருபத்தி ஒன்று திங்கள் இரவில் முதல் வகை அருளப்பட்டிருக்க வேண்டும். இரண்டாவது வகையை ஷவ்வாலின் முதல் பிறை வியாழன் காலை அருளப்பட்டிருக்க வேண்டும். ஆகவே இக்கருத்தின்படி வகையின் இடைவெளி காலம் பத்து நாட்கள் மட்டுமே. இதுவே ரமலானின் கடைசி பத்தில் இஹ்திகாஃப் இருப்பதற்கும் ஷவ்வால் முதல் பிறை பெருநாளாக இருப்பதற்கும் காரணமாக இருக்கலாம். அல்லாஹ்வே மிக நன்கறிந்தவன். வகியின் இடைவெளி காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடுக்கமும் கவலையும் நிறைந்தவர்களாக காணப்பட்டார்கள். இது பற்றி சஹீஹுல் புகாரியில் வருவதாவது, இரண்டாவது வகி வருவதற்கு சிறிது காலதாமதமானது. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை அடைந்தார்கள். மலை உச்சியிலிருந்து கீழே குதித்துவிட பலமுறை முனைந்தார்கள். அவ்வாறு கீழே குதித்து விடுவதற்காக ஏதேனும் மலை உச்சிக்கு செல்லும் போதெல்லாம் அவர்களுக்கு முன்னால் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் தோன்றி, முஹம்மதே, நீங்கள் உண்மையாகவே அல்லாஹ்வின் தூதர்தான் என்று கூறுவார்கள். இதை கேட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பதற்றம் தணிந்து மனம் அமைதி பெறும். பிறகு மலை உச்சியிலிருந்து திரும்பி விடுவார்கள்.
வஹி வருவது தாமதமாகும் போதெல்லாம் அவ்வாறே செய்யத் துணிவார்கள். அவர்கள் முன் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தோன்றி முன்னர் போலவே கூறுவார்கள். மீண்டும் ஜிப்ரில். இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அச்சம் நீங்கி வஹியின் மீது ஆர்வம் ஏற்படுத்துவதற்காகவே வஹியின் வருகையில் தாமதம் ஏற்பட்டது. அவ்வாறே அச்சம் நீங்கி ஆர்வம் ஏற்பட்டதும் வஹியை ஆவலுடன் எதிர்பார்த்தார்கள். அல்லாஹ் இரண்டாவது முறையாக வஹியை இறக்கி அவர்களை சிறப்பித்தான். ஆதாரம் ஃபத்ஹுல் பாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் ஹிரா குகையில் ஒரு மாதம் தங்கியிருந்த பிறகு திரும்பினேன். நான் பள்ளத்தாக்கில் நடந்து கொண்டிருக்கும் போது என்னை அழைக்கும் குரலை கேட்டு வலப்பக்கம் பார்த்தேன். அங்கு எதையும் நான் காணவில்லை. இடப்பக்கம் பார்த்தேன், எதையும் நான் காணவில்லை. ஆகவே என் தலையை உயர்த்தி பார்த்தேன். அங்கு நான் ஒன்றை கண்டேன். ஹிரா குகையில் என்னிடம் வந்த வானவர் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வானுக்கும் பூமிக்கும் இடையே ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்தார். நான் கதீஜாவிடம் சென்று, என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள், குளிர்ந்த நீரை என் மீது ஊற்றுங்கள் என்று கூறினேன். அவர்கள் என்னை போர்த்தி குளிர்ந்த நீரை என் மீது ஊற்றினார்கள். அப்போது இந்த வசனங்கள் அருளப்பட்டன. வஹியின் அதிர்ச்சியால் போர்வை போர்த்திக் கொண்டிருக்கும் நபியே, நீங்கள் எழுந்து நின்று மனிதர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள். உங்கள் இறைவனை பெருமைப்படுத்துங்கள். உங்களது ஆடையை பரிசுத்தமாக்கி வைத்துக் கொள்ளுங்கள். அசுத்தங்களை வெறுத்து விடுங்கள். எவருக்கும் நீங்கள் நன்றி செய்து அதனை விட அதிகமாக அவனிடம் பெற்றுக்கொள்ள கருதாதீர்கள். உங்கள் இறைவனின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக கஷ்டங்களை நீங்கள் பொறுத்திருங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் எழுபத்தி நான்கு வசனங்கள் ஒன்றிலிருந்து ஏழு வரை. இந்த நிகழ்ச்சி தொழுகை கடமையாவதற்கு முன் நடந்தது. இதைத் தொடர்ந்து வஹி வருவது அதிகரித்தது. ஆதாரம் சஹீஹுல் புகாரி. இந்த வசனங்கள்தான் நபித்துவத்தின் தொடக்கமாகும். இவற்றில் இரு வகையான சட்டங்கள் இருக்கின்றன. முதலாவது வகை, நீங்கள் எழுந்து சென்று அச்சமுட்டி எச்சரிக்கை செய்யுங்கள் என்ற வசனத்தின் மூலம் இறை தூதை எடுத்து எம்ப வேண்டும், எடுத்துரைக்க வேண்டும், ஏற்காதவர்களை எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. இந்த வசனத்தின் பொருள், வழிகேடு, அல்லாஹ் அல்லாதவற்றை வணங்குவது, அல்லாஹுக்கு இணை வைப்பது ஆகிய குற்றச் செயல்களிலிருந்து இந்த மக்கள் விலகவில்லை என்றால் அவர்களுக்கு அல்லாஹுவின் வேதனை உண்டென நபியே நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள். இரண்டாவது வகை, அல்லாஹுவின் கட்டளைகளை முழுமையாக பேணி பின்பற்ற வேண்டும். அப்போதுதான் அல்லாஹுவின் திருப்தி கிடைக்கும். அல்லாஹுவை நம்பிக்கை கொள்பவர்களுக்கு நீங்கள் அழகிய முன்மாதிரியாக திகழ முடியும் என்று கட்டளையிடப்படுகிறது. உங்கள் இறைவனை பெருமைப்படுத்துங்கள், அதாவது அல்லாஹுவை மட்டுமே மகிமைப்படுத்துங்கள், அதில் எவரையும் இணையாக்காதீர்கள். உங்களது ஆடைகளை பரிசுத்தமாக்கிக் கொள்ளுங்கள்.
அல்லாஹுவை மகிமைப்படுத்தி அவன் முன் நிற்பவர் அருவருப்பான தோற்றமின்றி அசுத்தமின்றி உடலையும் உடைமையையும் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஆடையில் தூய்மையை இவ்வளவு வலியுறுத்தும் போது கெட்ட செயல், தீய சிந்தனையிலிருந்து நாம் எவ்வளவு தூய்மை பெற்றிருக்க வேண்டும் என்பதை சொல்லவே தேவையில்லை. அசுத்தங்களை வெறுத்திடுங்கள். அதாவது அல்லாஹுவை வணங்கி அவனுக்கு மாறு செய்வதை தவிர்த்து அல்லாஹுவின் கோபத்திலிருந்து தூரமாகி விடுங்கள். நீங்கள் பிரதிபலன் தேடியவராக எவருக்கும் உதவி ஒத்தாசை புரியாதீர்கள். அதாவது பிறருக்கு உதவி செய்யும் போது அதற்கு சமமான அல்லது அதைவிட அதிகமான பலனை எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் இறைவனின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக கஷ்டங்களை நீங்கள் பொறுத்திருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது கூட்டத்தாரை அல்லாஹுவின் பக்கம் அழைத்து அவனது தண்டனைகளை கூறி எச்சரிக்கை செய்கையில் அவர்களால் துன்பங்கள் நிகழலாம், அவற்றை அல்லாஹுக்காக சகித்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த இறுதி வசனத்தில் உணர்த்தப்படுகிறது. ஆரம்பமாக அல்லாஹுவின் அழைப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஓய்வு உறக்கத்தில் இருந்து தட்டி எழுப்பி உடலை வருத்திக் கொள்ளவும் அனல் பறக்கும் போருக்கு ஆயத்தமாகவும் எதிர்காலத்தில் சமுதாய புரட்சிக்கு ஈடு கொடுக்கவும் எந்த நேரமும் தயாராக இருக்க வேண்டும் என ஒரு இராணுவ உத்வேகத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூண்டுகிறது. போர்வை போர்த்திக் கொண்டிருப்பவரே எழுக, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்க என அழைப்பது எங்கனம் உள்ளது என்றால், ஓ, தனக்காக வாழும் ஒரு சுயநலவாதிதானே சாய்வு கட்டிலில் ஓய்வு தேடுவார், தாங்கள் அப்படிப்பட்டவர் அல்லவே, தாங்கள் உயர்ந்த ஒரு பணிக்கு ஆயத்தமாக வேண்டியுள்ளதே, எதிர்காலத்தில் பெரும் சமுதாய சுமையை தாங்கள் சுமக்க நேரிடுமே, இந்த போர்வை சுகத்திற்காகவா புவியில் நீங்கள் பிறந்தீர்கள்? தங்களின் உறக்கம் உசிதமானதா? மன நிம்மதியை உள்ளம் விரும்பலாமா? சுகம் தேடலாமா? கூடாது, கூடாது, கூடவே கூடாது. உங்களை மகத்தான பொறுப்பு இருகரம் நீட்டி வரவேற்கிறது. உம் எழுங்கள், உங்களுடைய பாரத்தை தாங்கிக் கொள்ள தயாராகுங்கள். சிரமத்தையும் தியாகத்தையும் ஏற்றுக்கொள்ள எழுந்து வாருங்கள். ஓய்வெடுக்க வேண்டிய காலம் ஓடிவிட்டது. இனி கண் துஞ்சாது விழித்து போராட வேண்டும். நீங்கள் அர்ப்பணிப்புக்கு ஆயத்தமாகுங்கள், தயாராகுங்கள். உண்மையில் அல்லாஹுவின் இந்த வசனம் மிக அச்சுறுத்தலானது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இல்லத்தில் நிம்மதியாக படுத்துறங்குவதிலிருந்து வெளியேற்றி முழு வாழ்க்கையிலும் அழைப்பு பணியின் சிரமங்களை சந்திக்க தயார்படுத்தியது. அல்லாஹுவின் இந்த கட்டளையை நிறைவேற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்தார்கள். அன்று எழுந்தவர்கள் இருபது வருடங்களுக்கு மேலாக ஓய்வு பெறவே இல்லை. தனக்காகவோ தமது குடும்பத்தினருக்காகவோ இல்லாமல் அல்லாஹுவினால் ஒப்படைக்கப்பட்ட மாபெரும் பொறுப்பின் சுமையை தனது தோளில் சுமந்து இறை அழைப்பு பணியில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். அவர்கள் சுமந்தது ஏகத்துவ போராட்டத்தின் சுமையாகும். அல்லாஹுவினால் தனக்கு விடுக்கப்பட்ட அழைப்பை செவியற்றதிலிருந்து இருபது வருடங்களுக்கு மேலாக ஓய்வு உறக்கமின்றி மாபெரும் தியாக வாழ்க்கையை மேற்கொண்டார்கள். அவர்களுக்கு நம் சார்பாகவும் மனித குலத்தின் சார்பாகவும் சிறந்த நற்கூலியை அல்லாஹ் நல்குவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட தியாக வாழ்க்கையின் சில பகுதியைத்தாம் நாம் பின்வரும் பக்கங்களில் இனிவரும் பகுதிகளில் பார்க்க இருக்கிறோம். வஹியின் வகைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவத்திற்கு பிந்திய வாழ்வை பற்றி பேசுவதற்கு முன் வஹியின் இறை செய்தியின் வகைகளை பற்றி காண்பது சிறந்தது. வஹியின் வகைகள் பற்றி இப்னுல் கையிம் ரஹிமஹுல்லாஹ் ஜாதுல் மஆத் என்ற தனது நூலில் கூறுகிறார்கள். முதலாவது வகை உண்மையான கனவு. இதுதான் வஹியின் தொடக்கமாக இருந்தது. இரண்டாம் வகை, வானவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்முன் தோன்றாமல் உள்ளத்தில் இறை செய்தியை போட்டு விடுவார். எடுத்துக்காட்டாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரூஹுல் குத்ஸ் ஜிப்ரீல் எனது உள்ளத்தில் ஊதினார். அதாவது தனது உணவை முழுமையாக முடித்துக் கொள்ளும் வரை எவரும் மரணிக்க மாட்டார். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உணவை தேடுவதில் அழகிய வழியை தேர்ந்தெடுங்கள். உணவு தாமதமாகுவதால் நீங்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து அதை தேட வேண்டாம். ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ்விடம் உள்ளதை அவனுக்கு கீழ்ப்படிவதன் மூலமே தவிர வேறு வகையில் அடைய முடியாது. மூன்றாம் வகை, வானவர் ஓர் ஆடவரின் உருவில் தோன்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேசுவார். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனதில் நிறுத்திக் கொள்வார்கள். இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில்தான் வானவரை சில நபித்தோழர்கள் கண்டிருக்கிறார்கள். நான்காம் வகை, வானவர் மணி யோசையை போன்று வருவார். இந்த வகைதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுமையாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வானவர் தன்னுடன் இணைத்துக் கொள்வார். கடுங்குளிரிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வியர்வை பெருக்கெடுத்து ஓடும். அவர்கள் வாகனத்தில் அமர்ந்திருந்தால் வகையின் சுமை தாங்க முடியாமல் அந்த வாகனம் அப்படியே தரையில் அமர்ந்துவிடும். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கால் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கால் மீது இருந்த நிலையில் வஹி வந்தது. அதன் சுமை அவர்கள் காலை துண்டித்து விடும் அளவுக்கு மிக கடுமையாக இருந்தது. வஹியின் ஐந்தாம் வகை, வானவர் அல்லாஹ் படைத்த அதே உருவத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் தோன்றுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வின் செய்திகளை அறிவிப்பார். இவ்வாறு ரெண்டு முறை நடந்துள்ளது. இதை பற்றி குர்ஆனில் அன்-நஜ்ம் என்ற அத்தியாயத்தில் கூறப்பட்டிருக்கிறது. ஆறாம் வகை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ஏழு வானங்களுக்கு மேல் அழைத்து பேசுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிஹ்ராஜில் தொழுகை கடமையாக்கப்பட்டது இந்த முறைப்படிதான். ஏழாம் வகை, வானவர் இல்லாமல் நேரடியாக அல்லாஹ் பேசுவது. மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடம் அல்லாஹ் பேசியது போல மூசா நபிக்கு இந்த சிறப்பு கிடைத்தது பற்றி குர்ஆனில் விவரிக்கப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த சிறப்பு கிடைத்தது என மிஹ்ராஜ் தொடர்பான ஹதீஸ்களின் மூலம் தெளிவாக தெரிகிறது. ஆதாரம் ஜாதுல் மஆத்.